ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம், வாழ்க வளமுடன். நம்முடைய Thiruvalluvar Thiruchabhai அறக்கட்டளையின் சார்பிலே ஏற்கனவே நாம் திருக்குறளை நாளும் அவர்களுக்கு உலக மக்களுக்கெல்லாம் அதை விளக்கம் சொல்லி கொண்டிருந்தோம். இப்பொழுது 25 ஆண்டுகளாக இந்த Thiruvalluvar Thiruchabhai நடத்தி கொண்டிருக்கின்ற போது 26வது ஆண்டுக்கே இப்பொழுது வந்துவிட்டது. இதில் அவ்வை பிராட்டியார் நமக்கு தந்த அந்த மூதுரை என்கின்ற செய்யுளுக்கு இப்பொழுது நாம் விளக்கம் சொல்லுவோம். இது வாரம் ஒரு முறை மக்களுக்கு சென்றடையுமாறு ஏற்பாடு செய்வோம். இந்த மூதுரை என்பது ஒரு நீதி நூல். வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை அவ்வை பிராட்டி தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். வள்ளுவர் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார், செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். ஆகவே எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை வள்ளுவர் சொன்னது போல இந்த அவ்வை பிராட்டியும் அவர்கள் தன்னுடைய இந்த மூதுரை மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். இது வாழ்க்கையிலே எல்லாருக்கும் எந்த வயது உள்ளவராக இருந்தாலும் அவர்களுக்கு இது தேவைப்படும், பயனுள்ளதாகவும் இருக்கும். இளைஞர்கள் மட்டுமல்ல, குழந்தைகளுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் இதை நாம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது இதை தொடங்குகின்றோம்.